இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு சொந்தங்களே, இறைமக்களே, திருவருகை காலத்தின் 12வது நாளுக்கான தயாரிப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்பார்ப்பை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்பார்ப்பை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு உடனே நினைவில் வருவது கழுகு. நம்மெல்லாம் கழுகை பார்த்துருப்போம். வீடுகளில் நம்ம கோழி வளர்க்கும் போது கழுகு வான உயர அது பறந்து கீழே வரும்போது கோழிகளை நாம் பத்திரப்படுத்துவதுண்டு. ஆக இந்த தாய் கோழிகளும் என்ன செய்யும்? தனது குஞ்சுகள் எங்கிருந்தாலும் தனது சிறிய அந்த சத்தத்தின் வழியாக, தான் எழுப்புகின்ற அந்த ஒலியின் வழியாக அந்த குஞ்சுகளை எல்லாம் ஒன்று பத்திரப்படுத்தும், இல்லை என்றால் தன்னிடத்தில் தனது இறக்கைக்குள் அவை அணைத்துக் கொள்ளும். எதற்காக இந்த நாளிலே நான் உங்களிடத்தில் கழுகை பற்றி நான் சிந்திக்க அழைக்கிறேன் என்று சொன்னால், கழுகுனுடைய எதிர்பார்ப்பு மிகவும் வித்தியாசமானது. கழுகு அது பிறந்து அந்த குஞ்சாக இருக்கும் போதே அதனுடைய போராட்டம் ஆரம்பிக்கின்றது. ஆனால் மற்ற விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வளர்ந்த பின்பு தங்களது தேவைகளை நோக்கி, தங்களது பயணங்களை நோக்கி அவைகள் பயணப்படுகின்றன. ஆனால் இந்த கழுகுகள் மட்டும் அந்த முட்டை ஓட்டிலிருந்து அவர் வெளியே வரும்போது சிறிது காலம்தான் அவற்றிற்கான உணவு கொடுக்கப்படுகிறது. அவை எப்போது பறக்க தனது சிறகுகளை விரிக்க ஆரம்பிக்கிறதோ அன்று முதல் அந்த போராட்டம் முதலாகின்றது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக முதலில் தனது உணவுக்காக போராட இருக்கின்ற அந்த கழுகு தனது வாழ்வுக்காக அது போராட ஆரம்பிக்கின்றது. எப்படிப்பட்ட போராட்டம் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே அது ஒரு மிக உயர்ந்த மலைக்கு சென்று தனது அலகையும் தனது இறக்கைகளை எல்லாம் உதிர்த்து விடும். ஆக உதிர்த்து விட்ட பின்பு அதனுடைய துன்பம் இருக்கிறதே மிகவும் கொடூரமானது, மிகவும் ரணம் அதிகமாக இருக்கும். அதை வார்த்தைகள் நம்மால் கூட சொல்ல முடியாத சகோதர சகோதரி. ஆனால் அந்த கழுகை பாருங்கள், அடுத்த அலகு வந்தவுடனே, புதிய ரெக்கைகள் வந்தவுடனே இன்னும் அதிக உயரம் பறந்து தனது நான் இருக்கிறேன் என்ற தனது வாழ்வியல் கோட்பாடை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அதைத்தான் இன்றைய நாளிலே எசாயா புத்தகம் 40வது அதிகாரம் 31வது இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவரில் எதிர்நோக்கு கொள்பவர்கள் வானுயர கழுகை போல பறப்பார்கள். அவர்கள் எந்த தூரம் சென்றாலும் அவர்கள் களைப்படைய மாட்டார்கள், சோர்வடைய மாட்டார்கள் என இறைவாக்கினர் எசாயா நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். ஆக நாம் கழுகை போல எதிர்நோக்கு நிறைந்த மனிதர்களாக, துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி செல்லக்கூடிய அந்த சக்தியை பலனை இறைவன் நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் பயணிப்போம். இறைவனுடைய ஆசிரியை பெறுவோம். கழுகை போல அல்ல, கடவுளின் மக்களாக மாறுவோம். அவரது அன்பையும் இரக்கத்தை நமதாக்கிக் கொள்ள நமது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அவரது அரசை கட்டியெழுப்புவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.